சார், நான் வந்து நாகப்பட்டினம்லேருந்து பேசுகிறேன், ராஜ்மோகன் சார். இப்போ நம்ம தொகுதியில் பார்த்தீங்கன்னா எந்த எந்த வருட சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா கூட்டணி கட்சிக்கு தான் நமக்கு வந்து வாய்ப்பு கொடுக்குறாங்க. ஏடிஎம்கேவாக இருந்தாலும் சரி, dmk ரெண்டு பேருமே கூட்டணி கட்சியில தான் நமக்கு வந்து தொகுதிக்கு வேட்பாளர் வந்து வாய்ப்பு கொடுக்குறாங்க. ஆனால் போன முறை பார்த்தீங்கன்னா நம்மளோட ஏடிஎம்கேலேருந்து மனிதநேய மக்கள் ஜனநாயக கட்சியில தமிமுன் அன்சாரி நின்று இருந்தாப்புல. நாம அவரை கஷ்டப்பட்டு போராடி வெற்றி பெற வச்சோம். அவர் வந்து தொகுதிக்கு சரியான முறையில வந்து ஜெயிச்சதுக்கு அப்புறம் பார்க்கல, எல்லாரும் பண்ற மாதிரி தான் அவரும் பண்ணாரு. ஆனா இந்த முறை நம்ம ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை நம்ம எப்படி யூஸ்ஃபுல்லா நம்ம யூஸ் பண்ணிக்கணும்னா, நம்மளோட aiadmk வேட்பாளரை நிக்க வச்சா மட்டும்தான் நம்ம நாகப்பட்டினம் தொகுதியில வெற்றி பெற முடியும். கூட்டணி கட்சி நிக்க வச்சா வெற்றி பெறத்துக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு. அதுவும் இல்லாம நம்மளோட ஏடிஎம்கேல இருந்து தகவல் தொழில்நுட்ப பிரிவு, நான் வந்து மத்த எல்லாத்தையுமே சொல்லல, மென்ஷன் பண்ணல. குறிப்பிட்டு சொல்லணும்னா நாகப்பட்டினம் தொகுதியில உள்ள IT wing பாத்தீங்கன்னா சுத்தமா ஒர்க் பண்றது கிடையாது அந்த அளவுக்கு. dmk வந்து அவங்க ஒரு எக்ஸ்ட்ராடினரி லெவல்ல அவங்க எந்த அளவுக்கு பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணிட்டாங்க. பட் ஏடிஎம்கேல IT wing Nagapattinam தொகுதியில எந்த வேலையும் செய்யறது இல்லை. இதை நாம கொஞ்சம் சரி பண்ணோம், இந்தந்த விஷயம் கொஞ்சம் சிறு சிறு விஷயத்த நம்ம கொஞ்சமா சரி பண்ணாலே கண்டிப்பா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாவே இருக்குதுங்க சார்.
அப்ப நம்ம எதை நோக்கி இப்ப போறோம்னா, ஒரு தொகுதினா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்துல என்ன செய்வாங்கன்னா, அந்த தொகுதியில எத்தனை கிளை கழகங்கள் இருக்கு, ஒரு 500 கிளை இருக்கா அப்படின்னா அதுல குறைந்தபட்சம் ஒரு 400 கிளையோட ஆதரவு யாருக்கு இருக்கோ அவரை தான் வேட்பாளராக முன்னிறுத்தப்படுவாங்க. அதே மாதிரி அந்த அந்த தொகுதியில் இருக்கிறவங்க தான் அது அவங்களே சொல்லுவாங்க, ஆனா இது நமக்கு சரியா வராது, இது நம்ம அலையன்ஸ் கொடுத்துருவோம், இந்த தொகுதியில கூட்டணியில நம்ம கூட இருக்கிற கட்சியில அந்த வேட்பாளர் கொஞ்சம் ஜெயிச்சிருவாரு அப்படிங்கிற முடிவை மாவட்ட அளவுல தொகுதி அளவுல தொண்டர்கள் முடிவெடுப்பாங்க. அதனாலதான் அதிமுக கட்சியில எம்ஜிஆர் வந்து கொடி பிடிக்கும் தொண்டன் முடிவெடுப்பான் அப்படிங்கறத இது எம்ஜிஆர் உடைய தாரக மந்திரம். அதுதான் இது வந்து நான் புதுசா கண்டுபிடிச்செல்லாம் ஒண்ணும் சொல்லல, இது எம்ஜிஆர் சொன்னதை தான் நம்ம செயல்படுத்தணும்னு நினைக்கிறோம். இப்ப ஏன்னா இவங்க ஒரு முடிவு எடுத்ததுக்கு அப்புறம் நம்ம இது சரியில்லை அது சரியில்லை அப்படின்னு சொன்னோம்னா சரிப்பா எல்லாம் அடுத்த தடவை பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தட்டி கொடுத்துட்டு ஏதாவது சரி பண்ண பார்ப்பாங்க. அதனாலதான் இப்ப இருந்தே 234 தொகுதியிலையும் அங்கங்க இருக்கிற அதிமுக தொண்டர்கள் ஒண்ணு இதை கூட்டணிக்கு கொடுக்கலாமா வேணாமா அப்படிங்கிற முடிவு அங்க இருக்கிற கட்சிக்காரங்க எடுக்கணும். ரெண்டாவது, இவர் இந்த வேட்பாளர் இவர் வந்து இப்ப இந்த எம்எல்ஏவா இவர் இருந்தாரு, இவரது நடவடிக்கை சரியில்லை, இவர் வேண்டாம் அப்படின்னு அதாவது தொண்டர்கள் முடிவு செய்யணும். சும்மா எடப்பாடி பழனிசாமி வரையில அந்த காரை வரவேற்றார், அதனால அவருக்கு எம்எல்ஏ சீட்டு கொடுக்கணுங்கிறத நம்ம ஏத்துக்க கூடாது. அதே போல அந்த தொண்டர்கள் வந்து இவர் இருந்தா எங்கள் பிரதிநிதியாக, அந்த தொண்டர்களின் பிரதிநிதியாக இருந்து இவர் செயல்படுவார் அப்படிங்கிறது இருக்கணும். இப்ப நாளைக்கு தம்பி நீங்க இருக்கீங்கன்னா, ஏன் நீதாயா எம்எல்ஏ சீட்டுக்கு வரணும்னு சொல்லி நாங்கெல்லாம் பேசித்தாயா உன்னை கொண்டு வந்தோம், நீ எங்கனால உருவாக்கப்பட்டவர் அப்படிங்கிற அந்த தகுதியை வந்து அந்த தொண்டர்கள் வந்து அடையணும். அதே போலதான் அது ஆனா ஒரு விஷயம்.
விஷயத்தை நம்ம தெளிவா இருக்கணும். யார் எங்க கேண்டிடேட்டா நின்னாலும் அவங்க அடிப்படை தொண்டர்களால இந்த கட்சிக்கு ஒரு பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கப்படணும் என்கிற அந்த எம்ஜிஆர் கொள்கையை ஆதரிக்கிறோம் அப்படிங்கிற ஆளாக நீங்க வந்து அடையாளப்படுத்துங்க. ஏன்னா அந்த தேர்தல் முடிஞ்ச உடனே தொண்டர்களால தேர்ந்தெடுக்கப்படுகிற ஒரு பொதுச் செயலாளர் இந்த கட்சிக்கு தேவை, அதை வந்து அவங்க ஏத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 234 தொகுதியிலையும் நம்ம வந்து ஒரு ஆள் நம்ம அடையாளப்படுத்த வேணாம். ஒரு 2 பேர் 3 பேர் 5 பேர் வரைக்கும் நம்ம ஐடென்டிஃபை பண்ணி இந்த 5 பேருக்கு தான் கொடுக்கணும், இல்ல இவங்கெல்லாம் சுத்தமா இருக்கவே கூடாது என்கிற அளவுல வந்து நம்ம முதல்ல ஒரு உருவாக்கத்தை பண்ணுவோம். அதற்கு பிறகு தொகுதி வாரியாக நம்ம வந்து சென்று அங்க இன்னும் அந்த தொகுதியில் இருக்கிற கட்சி உறுப்பினர்களை எல்லாம் கலந்து பேசி அந்த வெற்றி வாய்ப்புகளை உறுதிப்படுத்துவோம். நம்முடைய நோக்கம் என்பது அதிமுகவுடைய வெற்றியை உறுதிப்படுத்துவது, அதிமுக கட்சியை வலிமைப்படுத்துவது, அதிமுக தொண்டர்களிடத்தில் இருக்கிற மனச்சோர்வு இந்த ஆட்சியால புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது, இதை எல்லாத்தையும் நம்ம ஒதுக்கிட்டு இனிமேல் வருகிற ஆட்சி எம்ஜிஆர் என்ன நோக்கத்தில் இந்த கட்சியை, அதாவது ஒரு குடும்ப ஆட்சிக்கு எதிராக, லஞ்சத்துக்கு எதிராக தொண்டர்களால் உருவாக்கப்படுகிற தலைமை, அதை முன்வைத்து நம்ம வந்து இந்த கட்சியை வழிநடத்திட்டு போவோம். பாரதிய ஜனதா கட்சியோ அல்லது திரு ரஜினிகாந்த் அவர்களோ கமலஹாசன் போன்றவர்களோ எம்ஜிஆர் பெயரை, எம்ஜிஆர் புகழை, எம்ஜிஆர் வாக்கு வங்கியை கபலீகரம் செய்வதற்கு நாம் அனுமதிக்க மாட்டோம். தமிழ்நாட்டில் மீண்டும் எம்ஜிஆர் உடைய ஆட்சி எம்ஜிஆர் தொண்டர்களால் அமைக்கப்படணும் அது என்பதை நோக்கி தான் நம்ம பயணிக்கிறோம்.